அன்பின் ஞானம். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகின்றேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம். ஆதியாகமம் 18:5. இருதயத்தில் இடம் இருந்தால் இல்லத்திலும் இடம் இருக்கும் என்பது ஒரு டேனிஷ் பழமொழி. திருமறையில் அந்நியரை உபசரித்ததின் வாயிலாக கடவுளின் வல்ல செயலை ஆபிரகாம் தன் வாழ்வில் உணர்ந்தார். ஒருமுறை 3 புருஷர் அவருக்கு முன் நின்றதைக் கண்டு அவர்களை தன் இல்லத்தில் அழைத்து வந்து உணவு கொடுத்து உபசரித்தார். அந்த உபசரிப்பின் போது ஆபிரகாம் அவர்களிடம் அவர்கள் எங்குள்ளவர்கள், எங்கே போக வேண்டும் என்ற கேள்விகளை கேட்கவில்லை. மாறாக அவர்களை கண்டவுடன் அவர்களிடம் ஓடுகின்றார், அவர்களை அழைக்கிறார், வேகமாக உணவை ஆயத்தம் செய்ய முயற்சிக்கின்றார். இவை எல்லாவற்றிற்கும் நோக்கம் என்னவென்றால் இருதயம் திடப்படுத்தப்பட வேண்டும். ஆபிரகாமின் வார்த்தைகள், அவர் கொடுத்த உணவு மற்றும் உபசரிப்பு அனைத்தும் அவரிடம் காணப்பட்ட அன்பின் ஞானத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பணியில் மிக முக்கியமான ஒன்று இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல். இயேசு கிறிஸ்துவிடம் வந்த மக்களுக்கு அவர் தனது வார்த்தைகளால் அவர்களது இருதயத்தை தேற்றினார். உணவளித்து அவர்களை உடல் ரீதியாக தேற்றினார். இது ஆண்டவர் இயேசுவிடம் காணப்பட்ட அன்பின் ஞானத்தை வெளிப்படுத்துகின்றது. இன்றைய கால சூழலிலும் வாழ்க்கை பயணத்தில் பல்வேறு பிரச்சனைகளோடு வாழும் மக்களை நாம் சந்திக்க நேரிடும் போது அவர்களை ஆபிரகாமை போல் தேற்ற, அவர்கள் இருதயங்களை பலப்படுத்த அன்பின் ஞானம் தேவையான ஒன்று. அந்த அன்பின் ஞானம் நம்மிடையே காணப்பட்டால் ஆபிரகாமை போன்று நாம் கடவுளிடமிருந்து மேலான நன்மைகளை பெற கடவுள் உதவி செய்வார். ஜெபம். அன்பு செய்தலுக்கு அடிப்படை ஆதாரமாய் விளங்கும் கடவுளே, தம் ஒரே மகனை எங்களுக்கு அன்பின் பரிசாய் தந்தீர். நாங்களும் அன்பின் உறவில் வளர உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.